மக்களின் கோரிக்கை ஏற்று சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்றிருந்தோம். ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமியிருந்தார்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை கைது செய்ய போவதாக 75க்கும் அதிகமான போலீசார் குழுமியிருந்தார்கள். ஆனால் தற்சமயம் அவரை கைது செய்ய போவதில்லை என்றும் நாளைய தினம் விசாரணைக்காக அவரை அழைத்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். வைத்தியசாலையிலே பல்வேறுபட்ட குளறுபடிகளும் நிர்வாக சீரின்மைகளும் இருப்பதை எங்களால் உணர முடிகின்றது. ஏழை எளிய மக்களும் நடுத்தர வர்க்க மக்களும் தான் அரச வைத்தியசாலைகளை பெருமளவு தேடி போகிறார்கள். அமைச்சர்கள், ஜனாதிபதிமார், பிரதமர், சுகாதார அமைச்சர் அவையெல்லாம் தனியார் வைத்தியசாலைக்கு தான் போயினோம். ஆகவே மக்களினுடைய வேதனை அறிந்து உடனடியாக தரமான சுகாதாரமான மருத்துவ வைத்திய வசதிகள் சாவகச்சேரி வைத்தியசாலையில் உடனடியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றோம். மக்களினுடைய பிரச்சனைகளுக்காக எப்பொழுதும் நாங்கள் களத்தில் இருப்போம். நன்றி.